ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டிஃபன் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை. கோதுமை தோசை செய்கிறதுக்கு முதல்ல நான் தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டேன். அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலையும் அதே மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா அடுத்தது தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த தோசை பதத்துக்கு வரணுங்க மாவு, அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். தோசைக்கல் வச்சு தோசைக்கல் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் மாவு சும்மா லைட்டாக அப்படியே அடிச்சுட்டு இப்போ அதில் ஊற்ற ஆரம்பிக்கலாம். இந்த தோசை ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா மெல்லிசாக ஊற்றக்கூடாது. மெல்லிசாக ஊற்றினா தோசை வந்து சரியாக வராது எடுக்கிறதுக்கு. இது கொஞ்சம் லைட்டாக தடியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா வரும் எடுக்கிறதுக்கு. லைட்டாக அது மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். அப்படியே திருப்பி போட்டு வேக வைக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா தோசையுமே இப்போ ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குங்க தோசை. இதே மாதிரி ஒன்று ஒன்று ஊற்றி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார சட்னி அரைக்கலாம் பார்த்திங்களா, அதை வச்சுன்னு சாப்பிடலாம். இல்லைன்னா சாம்பார் வச்சுன்னு சாப்பிட்லாம். இது இல்லையா குருமா அதெல்லாம் வச்சுருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தோசை கூட சாப்பிட்றப்போ. நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் சாம்பார் தான் வச்சுருக்கேன். இப்போல்லாம் இப்போ நம்ம மாவு இருக்கு இல்லை வீட்டில் டிஃபன் மாவு அப்படின்ற டைமுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது ஹெல்த்தியான ஃபுட்டு வேறு.
தண்ணி குடிக்க சொன்னேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா தோசையுமே ஊற்றியாச்சு. பாருங்கள், நம்ம தோசை எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னுட்டு. அதுக்கு நான் சாம்பார் தான் வச்சுருக்கேன். அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.